ஐம்பது கோடி மதிப்புள்ள இரண்டு ஏக்கரா அறுபத்தஞ்சு சென்ட் ஸ்ரீ ராமர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை போலி பட்டா தயார் செய்து ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சித்து சுற்றி காம்பவுண்ட் சுவரை எழுப்பி வந்த தேச விரோதிகள், ரியல் எஸ்டேட் சார்ந்தவர்கள் கையும் களவுமாக வட்டாட்சியர் பிடித்து விசாரணை செய்து கொண்டு இடத்தை மீட்டு மீண்டும் கோவிலிடம் ஒப்படைத்தார் வட்டாட்சியர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மைய பகுதியில் ஸ்ரீ ராமர் கோயிலுக்கு சொந்தமான இந்த இடத்தை நீண்ட நாட்களாக கண்ணை உறுத்தி கொண்டு வந்தது. இது எங்களுக்கு சொந்தம், உங்களுக்கு சொந்தம் என்று சில கட்சிக்காரர்களுடைய ஆதரவோடு போலி பட்டா தயார் செய்து இடத்தை ஆக்கிரமிப்ப முயற்சி செய்தனர் சிலர். இதை நூதனமாக கண்டுபிடித்த வட்டாட்சியர் இடத்தை மீட்டு கோவிலிடம் ஒப்படைக்க முயற்சி செய்து கொண்டு வரும் காட்சிகள்.
செய்யற வேலை இல்ல, மேஸ்திரி வச்சு செய்யற வேலை.
அதான்
மேஸ்திரி தான் எடுப்பாங்க. சிமெண்ட் மூட்டெல்லாம் நாங்களே எடுக்க முடியும்.
அதாவது நீங்க
சார் சாப்பிட போயிடறாங்க, சாப்பிட்டுக்கிறாங்க,
இன்னைக்கு நான் வண்டி எடுத்து
சிமெண்ட் மூட்டை நீங்க மட்டும்
வந்துருவாங்க.
மேஸ்திரி தானே உங்களுது இல்ல இல்ல மேஸ்திரி தானே.
சேர்த்துக்கிறாரு.
மேஸ்திரி வந்து என்கிட்ட வாங்கிக்கிட்டோம், எடுத்துன்னு போறேன்.
மேடம், மேஸ்திரி நாங்க சொல்லி தான் மேடம் செய்யறாங்க. இப்ப எடுக்கிறோம் சொல்றோம் மேடம்.
என்கிட்ட வந்து வாங்கிட்டோங்க.
இப்போ ஏங்க
சாப்பாடு போயிடறாங்க, வந்துட்டோம் மேடம்.
மேஸ்திரி வந்து என்கிட்ட
போன் பண்ணுங்க. இப்போ
போன் பண்ணிட்டு வந்துருக்கிறாங்க.
வாங்கட்டும்.
எவ்வளவு நேரங்க? மேடம் வந்து அரை மணி நேரம் ஆகுது.
நான்
எவ்வளவு நேரங்க?
நாங்க இப்பதான் சார் சொல்றோம்.
வந்துக்கிறாங்க சொன்னவங்க நேரம் இல்ல
ஆ.
வந்துக்கிறான், வந்து எடுத்துருவாங்க.
முதல்ல
மேடம், நான் இது ஒரு
நான் சொன்ன எங்க விஓ சொன்னா தாசில்தார் சொன்ன மாதிரிங்க.
இந்த ஏரியாவுக்கு விஓ வந்து ஒரு இது
நீங்க மதிச்சீங்களா அந்த சொல்ல? என்ன மரியாதை கொடுத்தீங்க அந்த சொல்லுக்கு?
நாங்க அதுதான் மேடம். இப்ப நீ மதிக்கல, மதிய சொன்னா
வந்தோம் மேடம், நீங்க இல்ல மேடம்.
அப்புறம் என்ன?
மேடம் ரெண்டு முறை வந்தேன் மேடம்.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் சொல்றேன் மேடம்.
அன்னைக்கு சாயந்தரம் வந்தா, அன்னைக்கு கார்லயே வந்தேன் வந்தேன் மேடம்.
ரெண்டு டைம் வந்து இருங்க, ரெண்டு டைம் வந்தீங்க, பார்க்க
நீங்க ஆள் இல்ல, நாங்க என்ன பண்ண
உங்க மரியாதை
முடியல.
முடியும்?
பாக்குற வரைக்கும் வெயிட் பண்ணணுமா இல்லையா?
கொடுத்து தான் மேடம் நாங்க வந்தோம்.
சரி, எங்க மரியாதை கொடுத்தீங்க?
உங்க மரியாதை கொடுத்தா உங்க ஆபீஸ்ல வந்து வெயிட் பண்ணோம் நாங்க.
எங்க இந்த மரியாதை கொடுத்தா பில்லர் போட்டதா?
உ- உங்க மரியாதை கொடுத்து தான் மேடம் வந்தோம் நாங்க.
மேடம் இருங்க மேடம். மேடம், ரெண்டு வாட்டி வந்தோம்.
ரெண்டு டைம் வந்தோம் மேடம்.
நீங்க ஆபீஸ்ல இல்ல, நீங்க வேலை
ஏங்க ஆபீஸ்ல இல்லைன்னா கட்டுவீங்களா?
இருங்க மேடம். எம்பி சார் போய் பார்த்தோம் மேடம்.
நிறுத்தணும்.
எம்பி சாரை போய் பார்த்தோம். எம்பி சார் என்ன சொன்னாரு? சேர்மன்ல பேசினாரு. அங்க கூட பக்கத்துல இருந்த சேர்மன்ல பேசிட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணு சொன்னாரு. நான் பேசிக்கிறேன் மேடம் உங்களுக்கு.